வணக்கம். டாப் டென் தலைப்புச் செய்திகள். இக்கட்டான நேரத்தில் கை கொடுத்த ரஃபேல் விமானங்கள் முதல் முறையாக பாகங்களை இந்தியாவில் தயாரிக்க ஒப்பந்தம் கையெழுத்து. சென்னை ஐஐடியில் இடம் பிடித்த பழங்குடியின மாணவி. ஐஐடியில் இடம் பிடித்த மாணவியின் கல்வி செலவை அரசே ஏற்கும் முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. கோயில் கூட்டம் தவிர்க்க வேண்டும், மனோ தங்கராஜ் பேச்சுக்கு கொந்தளித்த அண்ணாமலை. பயணிகள் ஆதரவின்மையால் விழுப்புரம் ராமேஸ்வரம் அதிவிரைவு சிறப்பு ரயில் ரத்து. ஜூன் ஏழில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். ஓட்டுநர் இல்லாத முப்பத்தி ரெண்டு மெட்ரோ ரயில்களை தயாரிக்க ஒப்பந்தம். விஜய்க்கு மீண்டும் அழைப்பு, எதிர்பார்ப்பில் நயினார் நாகேந்திரன். மோடி பார்முலாவில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை களமிறக்கும் திமுக. பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரம். பெங்களூரு அணி கர்நாடகா கிரிக்கெட் சங்கம் மீது பாய்ந்தது வழக்கு. தொன்மை வாய்ந்த கோவிலை தெருவில் விட்டது அரசு, பொன் மாணிக்கவேல் குற்றச்சாட்டு. இருபது மாதங்களுக்கு பின் பிணை கைதிகள் இரண்டு பேர் உடல் மீட்பு. ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் சபதம். சத்தீஸ்கரில் முக்கிய நக்சலைட் தலைவன் சுட்டுக் கொலை, பாதுகாப்பு படையினர் அதிரடி. பெங்களூரு துயர சம்பவம், கர்நாடக அரசிற்கு ஐகோர்ட் கிடுக்குப்பிடி கேள்வி. நார்வே செஸ் முதல் முறையாக உலக சாம்பியனை வீழ்த்தினார் வைஷாலி. நன்றி.